சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம தானா மட்டும் தூங்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கதிர் வந்து வராங்க. அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அவங்க வந்து ஸ்பீக்கரில் போட்டுறாங்க போல இருக்குது. என்னடா புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு அப்படி இப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னு வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. சும்மானு இருடா, நீ வேறு ஏதாவது பிரச்சனையை வந்து பண்ணாதன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க. கட் பண்ணோன்னு வந்து என்ன பண்ணுறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தனா கதிர் மேலே தப்பாக வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து சோபாவில் வந்து உட்காடுறாங்க. இவன் எதுக்காக சோபாவில் உட்காடுறான் ஒன்றும் புரியலன்னு சொல்லி தனா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. கதவை வந்து சாத்துறாங்க. அந்த இடத்துல நம்ம கதிர் அப்பன்னு பார்த்து திருப்பி வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. ஏய் நான் கதவை தானே சாத்தினேன், ஏன் சும்மா சும்மா வந்து திறக்கிற? ஏய் இங்கே இருக்கணும்னா கதவு திறந்துட்டு தான் இருக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, அதான் வந்து பூச்சி எல்லாம் வந்து இது மாதிரி வருது இல்லை, அதனால தான் நான் கதவை சாத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து கதவெல்லாம் சாத்துறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் தனா வந்து தூங்குறாங்க. இருப்பினும் வந்து தூங்க மாட்டேங்கிறாங்க. நம்ம தனா எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து கதிர் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. எவ்வளோ நேரம் தான் யோசிச்சுட்டு இருக்குது, நம்ம தூங்குறதுக்கான வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு தனா பக்கத்தில் வராங்க. தனாக்கு தூக்கி வாரி போட்டுருது. பாய் எடுத்துகிட்டு அவங்க மாட்டுக்கு கீழே வந்து விரிக்கிறாங்க. விரிச்சிட்டு ஒரு தலானியும் அந்த பாய் மேலே வச்சுட்டு லைட்டை வந்து அணைக்கிறாங்க. உடனே தனா வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. எதுக்கு வந்து லைட்டை வந்து அணைக்கிற, லைட்டை வந்து எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கணும். ஏய் நான் மாட்டும் தூங்குறேன், ஏம்மா நீ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, எனக்கு லைட்டு போட்டால் தூக்கம் வராது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கதிர் வந்து பேசுகிறாங்க. அப்போனா மரியாதையாக வெளியில் போய் தூங்கணுன்னே தனாவை பார்த்து சிரிக்கிறாங்க. அந்த இடத்துல கண்டுபிடிச்சிட்டானோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தனா மட்டும் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் வந்து ஃபோன் அடித்து எல்லா ஆதாரத்தையும் வந்து வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம மாயா வேற ஒரு ஃபோன் நம்பர்லேருந்து வந்து அப்படியே வாய்ஸை மாற்றி வந்து மாயா வந்து சூப்பராக பேசுகிறாங்க. சார் நான் உங்களை வந்து பார்த்துருக்கேன் சார். என்னது ஏதோ ஒரு பொண்ணு நம்மக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கு, சரி என்ன ஏதுன்னு பேச்ச ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கார்த்திக் மட்டும் வந்து கேட்குறாங்க. சொல்லுங்கள் நீங்கள் யார்? நான் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்களா, ஓகே, ரொம்ப சந்தோஷம். என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க? நான் உங்கள் ட்ரைனிங் எல்லாத்தையும் பார்த்துருக்கேன். நீங்கள் வந்து சூப்பராக வந்து ட்ரைனிங் வந்து பண்ணி கொடுக்குறீங்க. அதை நினச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். நான் உங்களை மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படிங்களா, என்னது இவளாக வந்து சிக்கிறா, ஓகே ஓகே அப்படின்னு கார்த்தி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. நான் இது மாதிரி எப்பயாவது தாங்க சென்னைக்கு வருவேன். இப்போ நான் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நான் அனுப்பிச்ச லொக்கேஷனுக்கு நீங்கள் வர முடியுமா? ஆ கண்டிப்பாக நான் வந்துடுறேன். என்னை ஏமாத்திட மாட்டீங்களே. நீங்கள் சொல்கிற முடிவில் தான் நான் திருப்பி வந்து வெளியில் போகணுமா இல்லை நான் இந்த ஊர்லேயே செட்டில் ஆகணுமாங்கிற விஷயத்தெல்லாம் வந்து உங்ககிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஓகேங்க கண்டிப்பாக வந்துடுறேங்க, நீங்கள் லொக்கேஷன் வந்து அனுப்பிச்சி வைங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா இது எல்லாத்தையும் வந்து ஜானகி அம்மா வந்து கேட்குறாங்க. நீ எதுக்காக அவன்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவன்கிட்ட இருக்கிற வீடியோ ஆதாரத்தை நம்ம கண்டிப்பாக எடுத்தே ஆகணும், அதுக்காக தான் அவனை வர வச்சிருக்கேன். அவன் தான் வந்து எப்படிப்பட்ட பையன் தான் எனக்கு தெரியுமே, நான் சொல்லி கூப்பிட்டா கண்டிப்பாக அவன் வருவான்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே வந்து சரி வருவான்னு நினைக்கிறியா? கண்டிப்பாக வருவான். வரது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவை வந்து நான் எடுத்துருவேன். அவன் வேறு ஏதாவது ஒரு காப்பி வச்சுருந்தானா என்ன பண்ணுவேன்? அதுவும் எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தனாவோட வாழ்க்கையை வந்து முதல்ல காப்பாற்றணும். அதுக்காக தான் நான் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமா பிரச்சனை பண்ண வேணாமா, நீ ஒரு நல்ல நோக்கத்தில் தான் போகிற, ஆனால் அது கடைசியில் யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆற போட்டு எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்துக்கலாமேன்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து சொல்கிறாங்க. ஏன்னா மாயாவுக்கு ஏற்கனவே வந்து கெட்ட பேராக இருக்குது, மேற்படி வந்து எதுவும் வந்து சம்பாதிக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் ஜானகி அம்மா வந்து யோசித்து சொல்கிறாங்க. நான் உங்களோட பொண்ணு கிடையாது, இருப்பினும் அதுக்குன்னு உங்கள் பொண்ணு இல்லாமல் ஆயிடுவேனா? நான் தான் உங்கள் பொண்ணு, தனாவோட அக்கா நான் தான். அப்படி இருக்கும்போது நான் நம்ம குடும்பத்தை வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எனக்கு தெரியாதா? நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன். கதிர்கிட்ட எப்படி இருந்தாலும் வந்து பேசி புரிய வைக்க முடியாது, ஏன்னா அவனும் பாவம் தானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆமாம்மா, கதிர் நினச்சாலும் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுருக்கீங்க, ஆனால் உங்கள் ரெண்டு பேரும் யாருமே இந்த வீட்டில் வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே. அதுக்கு முக்கியமான காரணமே வந்து அந்த வீடியோ ஆதாரம் தான். கதிரும் தனாவும் சேரணும்னா நிச்சயம் அந்த வீடியோ ஆதாரம் அவங்ககிட்ட இருக்கக்கூடாது. அது என்ன பண்ணாலும் அந்த வீடியோ ஆதாரத்தை தான் வந்து முன்னாடி வந்து நிற்கிது. அதனால் அதை டெலீட் பண்ணுற வரைக்கும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம பார்வதியும் பத்மாவும். பார்வதி வந்து பார்க்குறாங்க கதிரை, அத்தை எனக்கு ஒரு காஃபி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னது அத்தையா? யாருக்கு யாருடா அத்தை? எனக்கு சிவராமன் வந்து மாமா தானே, அப்போனா நீங்கள் எனக்கு அத்தை தானே? டேய் உனக்கெல்லாம் வேலை செய்யலாம் நாங்கள் இல்லைடா, நீ இந்த வீட்டில் இருந்துட்டேன்னா நான் மாட்டுக்கும் உன்கிட்ட வந்து பேசணுமா, இல்லை உனக்காக நான் வேலை செய்யணுமா அப்படின்னு சொல்லி ரகுராம் முன்னாடியே வந்து கதிரை கண்ணா அப்படின்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுவே என் மாமா வந்து பழையபடி அன்பா பாசமாக இருந்திருந்தா இது மாதிரி யாரும் சொல்லியிருப்பாங்களா? இந்த குடும்பத்துக்காக நம்ம ஏகப்பட்ட விஷயம்லாம் செஞ்சுருக்கோம், ஆனால் யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி கதிர் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் ஜானகி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் பத்மா வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க ரகுராம் கிட்ட. அவங்க வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கிறப்ப கதிரை பார்த்தோன்னா காஃபியும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. ஏண்டா நீ எல்லாம் ரூம்லேயே இருக்க வேண்டியதானடா, எதுக்குடா உன் முகத்தை வந்து எல்லார்கிட்டையும் வந்து காட்டுற? நீ பண்ணி வச்ச வேலையினால எங்களுக்கு யாருக்குமே வந்து உன்னை கண்டா பிடிக்கவே இல்லை, நீ எதுக்குடா இங்கே இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பார்வதியும் சரி பத்மாவும் கண்ணா அப்படின்னான்னு கதிரை வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஜானகி இதெல்லாம் பார்க்குறாங்க. விடுங்கத்த, இவங்க பேசினா பேசிட்டு போட்டோன்னு கதிர் வந்து அப்படியே சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம குடும்பம் தானே, பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது காஃபி உனக்காக நான் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ரகுராம் கிட்ட நம்ம பேசியே ஆகணும், யாருமே உண்மையை சொல்லனா கூட நம்ம எல்லா உண்மையும் போய் சொல்லலாம்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. நம்ம கதிர் ரகுராம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன தைரியம் இருந்தால் ஏன் முன்னாடி வந்து நிற்ப? நீ செஞ்ச காரியத்தை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல.
என்ன நீ ஏமாத்துவன்னு நினச்சி கூட பார்க்கலடா. உனக்கு சின்ன வயசுலேருந்து நான் தானடா உன்னை பார்த்து பார்த்து வளர்த்தேன். அப்படி இருக்கும்போது உனக்கு மட்டும் எப்பட்றா இப்படியெல்லாம் தோணுச்சு? என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டிட்டியடா, அதுக்காக மட்டும்தான் நீ என் வீட்டில் உட்காந்து நின்று பேசிக்கிட்டு இருக்க. இல்லைன்னு வச்சுக்க இந்த ரகுராம் எடுக்கிற முடிவே வேற மாதிரி இருக்கும். மரியாதையாக என் முன்னாடி வந்து நிற்காத. என் முன்னாடி நிற்காம இந்த வீட்டில் எங்கே வேணாலும் இருந்துக்க. உனக்கு தான் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரோட சப்போர்ட் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து மாயா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கீழே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் பத்மாவும் பார்வதியும் கதிரை பிடிச்சி கண்ணா அப்படின்னா திட்டினாங்க. இப்போ ரகுராம் வந்து ரொம்ப மதிப்பு மரியாதை எல்லாமே வச்சுருந்தாங்க கதிர் மேலே. இப்போ அது அப்படியே வந்து தலைகீழ ஆகிப்போச்சே. நான் சொன்ன அந்த ஒரு வார்த்தையினால தான் தனா கழுத்தில் தாலி கட்டினான். இப்போ தனாவும் கதிரை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் கதிரை வந்து தள்ளி வைக்கிறாங்க. கதிரோட நிலமையிலேருந்து பார்த்தா ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு சொல்லும்போது கதிர் மாட்டுக்கும் வாசலுக்கு வெளியே வந்து நின்றுட்டு இருக்காங்க பால்கனி பக்கத்தில். அப்போன்னு பார்த்து மாயா வராங்க. சாரிடா, என்னை மன்னிச்சிரு. ரகுராம் பேசினதையும் பார்த்தேன், அதுக்கு முன்னாடி அத்தையும் சித்தியும் பேசினதையும் பார்த்தேன். அவங்கெல்லாம் நம்ம சொந்தம். நீ சொன்னங்கிற ஒரு வார்த்தைனால மட்டும் நான் தனா கழுத்தில் தாலி கட்டலை. இது எல்லாத்தையும் ஜானகி வந்து கேட்குறாங்க. என் குடும்பத்தை பழி வாங்குவான்னு சொல்லி கார்த்தி, புவனேஸ்வரி, பசுபதி எல்லாரும் வந்து திட்டம் போடுவாங்க. இவங்க திட்டுறதுக்காக வந்து நான் அவங்க முன்னாடி நம்ம குடும்பத்தை விட்டு கொடுக்கணுமா? இது என் குடும்பம். இன்னைக்கு திட்டுறவங்க நாளைக்கு வந்து என்ன பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க, நீ செஞ்சதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, அது எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம். ஒரு விஷயம் தப்பாக நடந்துடுச்சுன்னா அதை மாற்றுறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து கொடுக்கறதுல எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் வந்து அசால்ட்டாக வந்து டீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜானகி வந்து சந்தோஷமாக வந்து கதிர் இந்தாடா காஃபி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் சந்தோஷமாக வந்து போகிறாங்க. சிவராமனும் பார்வதியும் வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. மகாலிங்கம் ஒரு பக்கம், பசுபதி, புவனேஸ்வரி எல்லாரும் நிற்கிறாங்க. மகாலிங்கம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அவங்க ரெண்டு பேர்ட்டையும். ஏங்க உங்களுக்கு தான் வந்து முதல் மரியாதை கிடைக்கும்னு நான் ஆசைப்பட்டேன், கடைசி வரைக்கும் இது எல்லாமே வந்து கனவாகவே போகுதே அப்படின்னு சொல்லும்போது, பார்த்தீங்களா அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக வராங்க. உங்களுக்கு எப்படி முதல் மரியாதை கிடைக்காதோ அதே மாதிரி தான் சிவராமனுக்கும் கிடைக்காது. பார்வதி இங்கே இருக்கா, நீங்கள் சிவராமனை வந்து வம்புழுத்தீங்கன்னா நிச்சயம் வந்து பார்வதி வந்து வீட்டுக்கு போயிட்டு செமையாக பிரச்சனை பண்ணிடுவா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே ஓகே, என்னாலையும் புரிஞ்சிக்க முடியுது, மகாலிங்கம் சூப்பரான திட்டத்தை போட்டீங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு 4-5 பேர் வச்சு, என்ன சிவராமா இத்தனை நாள் வரைக்கும் உனக்கு தான் முதல் மரியாதை கிடைக்கும் உங்கள் அண்ணனுக்கு அடிச்சு அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதுவே பெரிய தப்பு தான், அண்ணனுக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்த, இப்போ அன்னைக்கு பின்னாடி வந்து நிற்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, தேவையெல்லாம் பேசாத, அப்புறம் நான் என்ன செய்வேன் எது செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி சிவராமன் வந்து மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. பார்வதி மாட்டுக்கும் செமையாக வந்து கத்துறாங்க. கோயிலுக்கு நாங்கள் எவ்வளோ பெரிய காசுலாம் கொடுக்க வந்திருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து 2 லட்ச ரூபா கிட்ட கொடுக்க வராங்க. ஏம்மா இது என்னமோ உன்னோட காசுங்கிற மாதிரி சொல்கிற, ரகுராம் பேரில் தான் ஒட்டுமொத்த சொத்தும் இருக்குது, எல்லாமே வந்து ரகுராம் கிட்ட தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க காசை வந்து கொடுக்க வந்துட்டா இது எல்லாம் உங்கள் காசுன்னு ஆயிடுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்டோன்னே பார்வதி வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரகுராம் முன்னாடி வந்து எனக்கு சொத்து கண்டிப்பாக வந்தே ஆகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க.